Hi, good evening. இன்றைக்கி ஒரு மினி vlog பார்த்துடலாமா? இந்த வீடியோ 7:30 போல் எடுத்தது. அவ்வளோ மிஸ்ட் ஃபார்ம் ஆயிருக்கு. ஆனால் இங்கேருந்து நமக்கு பார்க்கும்போது தூரத்தில் ஏதோ மழை பெய்கிற மாதிரியே தோணும். ஆனால் கண்டிப்பாக அது மழையே கிடையாது, எல்லாமே பனி தான். ஸோ ஹாட் வாட்டர் காலையில் எல்லாத்துக்கும் வச்சு கொடுத்துட்டு இன்றைக்கி மார்னிங்கே வந்து காளான் பிரியாணி வேணும்னு கேட்டிருந்தாங்க. மேக்ஸிமம் மார்னிங் டைமில் பிரியாணி கேட்க மாட்டாங்க. ஆனால் இன்றைக்கி காளான் பிரியாணி வேணும்னு கேட்டிருந்தாங்க. ஸோ அவங்களுக்கு அதெல்லாம் பண்ணி கொடுத்துட்டு எனக்கு வந்து பிரேக் எடுக்கிற டைம் வந்து அந்த பிளாக் காஃபி தான். அப்படி இல்லைன்னா க்ரீன் டீ. க்ரீன் டீ வந்து எனக்கு அதோட டேஸ்ட்டு சுத்தமாக பிடிக்காது. ஸோ அதுக்கு பிளாக் காஃபி எவ்வளோ பெட்டர்னு சொல்லிட்டு அதை தான் நான் எடுத்துப்பேன். நான் காமிச்ச காலையில் வீடியோவில் இந்த வியூ வந்து கண்டிப்பாக இருக்கவே இருக்காது. ஃபுல்லாக எல்லா அப்பார்ட்மெண்ட்டும் மறைஞ்சிரும். பட் 11:30க்கு மேலே நல்லா வெயில் அடிக்கும். காலையில் இருந்த பனி இருக்காது. ஸோ கொஞ்சமாக டைம் ஸ்பெண்ட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ஈவினிங் கிட்ஸுக்கு ஸ்நாக்ஸ் பண்ணலான்னு வந்தேன். இன்றைக்கி வந்து கொஞ்சம் ஹெல்த்தியாக பண்ணலான்னு சொல்லிட்டு பச்சை பாசி பருப்பு, கொஞ்சமாக கருப்பு உளுந்து, அதுக்கப்புறம் மஞ்சள் பாசி பயிறு இருக்குல்ல, அது எல்லாத்தையும் பவுட்ரு பண்ணி கொஞ்சமாக நெய்யில் பேஸ்ட் பண்ணிவிட்டு பீட்ரூட்டோட எசன்ஸ் எடுத்து அதில் தான் நான் இன்றைக்கி கொழுக்கட்டை பண்ணேன். எல்லா டைமுமே இந்த மாதிரி எஃபோர்ட் போட்டு பண்ண மாட்டேன், நார்மலாக தான் ஸ்நாக்ஸ் பண்ணுவேன். பட் எனக்கு கொஞ்சம் டைம் எக்ஸ்ட்ரா இருக்கும்போது இந்த மாதிரி ஸ்நாக்ஸ் பண்ணுவேன். ரெண்டு பேருமே என்ஜாய் பண்ணி சாப்பிட்டாங்க.